திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் இருக்கும். ஒன்று, அதாவது இந்த டைம் ஆஃப் பீயிங் உங்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான கவலையும் இல்லாத தன்மையில் உங்களுக்கு இந்த அயன காலம் அப்படின்றது மிகப்பெரிய அனுகூலமான காலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற உத்தராயண காலத்தில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த கிரகங்கள் தரும் அப்படின்னும், இந்த உத்தராயணம்ன்றது என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு தை மாதம் 1ஆம் தேதி வந்ததுமே உத்தராயணம் ஆரம்பிச்சிடாது. அதே மாதிரி ஆடி மாதம் 1ஆம் தேதி வந்ததுமே தட்சிணாயனம் ஆரம்பிச்சிடாது. அப்போ தை மாதம் வரக்கூடிய தன்மையில், அதாவது மகரத்தில் சூரியன் என்ட்ராகிறது தை மாதத்தை குறிக்கும். ஆனால் அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகணும். மேசத்தில் சந்திரன் என்ட்ரி அப்படின்றது அஸ்வினி 1ஆம் பாதத்துக்குள்ளே நுழையிறப்ப தான். அதாவது அஸ்வினி 1வது டிகிரிக்குள்ளே நுழைஞ்சாலே அந்த அயனம், அதாவது ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவோம். ரத சப்தமி அப்படின்றது என்னன்னாக்கா சூரியன் வந்து தெற்கு நோக்கிய பயணத்தை எடுத்துக்கிறது, அதாவது தட்சிணாயனமாகவும், வடக்கு நோக்கிய பயணத்தை எடுத்துக்கிறதுன்றது உத்தராயணமாகவும் இருக்கும். அப்போ தெற்கு நோக்கிய பயணம் தட்சிணாயனம், வடக்கு நோக்கிய பயணம்ன்றது உத்தராயணம். வடக்கு அப்படின்னம்னா என்னன்னாக்கா மகரம் முதல் மிதுனம் வரைக்கும் உள்ள ராசிகள்ன்றது உத்தராயண காலமாகவும், கடகம் முதல் தனுசு வரைக்கும் உள்ளது தட்சிணாயனமாகவும் கருதப்படும். இதில் ஆண் கோள்கள் வலிமை பெறும் இந்த டைம் அப்படின்றது இந்த உத்தராயண காலத்தில் எப்படியுமே உத்தராயணம்ன்றது பகல் பொழுதாகவும் தட்சிணாயனம் வந்து இரவு பொழுதாகவும் பஞ்சாங்கங்கள் சொல்லுது, ஜோதிட கூறுகளில் சொல்லுது எல்லாமே. அந்த டைம் ஆஃப் பீரியடு எப்படி ஒரு கோள் வலிமையான கோள், அப்போ ஆண் கோள்கள் அப்படின்னம்னா இந்த இடத்துல யார் யாரெல்லாம் ஆண்கோள் அப்படின்னு பார்க்குறப்ப செவ்வாய், குரு, சூரியன் எல்லாமே ஆண்கோள்கள். பெண் கோள்கள் அப்படின்னம்னாக்கா சுக்கிரன், சந்திரன் இதெல்லாமே என்னென்னா பெண் கோள்கள். இன்னும் ராகு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் புதன்றது அலிக்கோள், கேதுன்றது அலிக்கோள், சனின்றது அலிக்கோள். இதில் ஆண் அலி பெண் அலி அப்படின்றதெல்லாம் பாகுபாடு நிறையா இருக்குது. முக்கியமாக என்னென்னா ஆண் கோள்கள் ஆண் ராசியில், அதுவும் உத்தராயண காலத்தில் இருக்கும் பொழுது பிறக்கக்கூடிய குழந்தைகள். அப்போ உங்களுக்கு மார்கழியிலேருந்து ஆணி வரைக்கும் பிறக்கக்கூடிய ஆண்கள் வந்து வலிமை மிக்கவர்களாகவும் அல்லது பெண்களாக இருந்தால் கூட ஆளுமை மிக்கவர்களாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தட்சிணாயன காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் வலிமை அந்த டைம் ஆஃப் பீரியட், அதாவது உங்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் பெண் குழந்தைகள் பிறந்தாங்கனாக்கா அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வலிமை மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த பெண் கோள்கள்ன்றதும் அந்த தட்சிணாயன பகுதியில் விழணும். இந்த உத்தராயண காலத்தில் இது எந்த விதமான தன்மையில் தாக்கத்தை ஏற்படுத்தும்? உளவியல் ரீதியாகவும் இருக்கலாம், நம்ம வந்து ஃபிசிக்கல் ரீதியாகவும் இருக்கலாம். இது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்குனாக்கா இந்த சூரியன், குரு, செவ்வாய் எல்லாமே இப்போ உத்தராயணத்தில் தான் இருக்குது. அந்த உத்தராயணம் பிறக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு சூரியன் மகரத்தில் இருக்கார், புதனோடு சேர்ந்துருக்காரு. இருவருமே சந்திரனுடைய சாரத்தில் இருக்காங்க. அடுத்து கும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி இருக்கார், அவர் குருவோட சாரத்தில் இருக்கார், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில். அதே நேரத்தில் ராகு வந்து மீனத்தில் இருக்கார், அவரும் உங்களுக்கு சனியோட சாரத்தில் இருக்கார். சுக்கிரனும் சனியோட சாரத்தில் இருக்கார். அடுத்து சந்திரன்றது கேதுவோட சாரம், அதாவது அஸ்வினி 1 அப்படின்றது கேதுவோட சாரத்தில் இருக்கார். குரு வந்து ரோஹிணி 3ஆம் பாதத்தில் இருக்கார். செவ்வாயின்றது புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். இங்கே கேது 1 தான் கன்னியில் இருக்கார், தட்சிணாயன பகுதியில் இருக்கார். அப்போ இந்த ஆண்கோள்கள் அனைத்துமே உங்களுக்கு உத்தராயண கால பகுதியில், அதாவது மார்கழி முதல் ஆனி வரைக்கும் உள்ள ராசிகளில் மட்டுமே இருக்கிறப்ப ஆளுமை மிக்க அதிகாரங்கள் மிக்க பகுதியில் பதவியில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆண்டுன்றது, இந்த அயனம், அதாவது உத்தராயண காலன்றது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் பேஸில் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய கேரியர் வைஸ் இருக்கலாம். அல்லது நீங்கள் புதுசாக என்ட்ரி கொடுக்க போகிறேன் அப்படின்னம்னாக்கா இந்த காலகட்டங்கள்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னாக்கா இந்த அயனமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அயனம் பாசிட்டிவ்னாக்கா உங்களுக்கு ஆண்கோள்கள் ஆண் அயனத்தில், அதாவது உத்தராயணத்துலேருந்து மிகப்பெரிய அளவில் ஆளுமை பெற்ற தன்மைகளாக இருப்பாங்க. அப்படின்றப்போ இந்த இடத்துல உங்களுக்கு குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில், அதாவது பெண் நட்சத்திரத்துலையும், அதே மாதிரி சூரியனும் புதனுமே உங்களுக்கு பெண்ணுடைய நட்சத்திரத்தில், அப்போ மென்மையான தன்மை உள்ள ஆளுமை. அப்போ உங்களுக்கு பகுத்தறிவாத தன்மையிலையோ அல்லது மிகப்பெரிய அளவில் சாஃப்ட் கார்னர் பண்ணக்கூடிய உங்களுடைய மைண்ட் செட்டு நிறையா க்ரியேட்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டுன்றது உத்தராயண காலத்தில் இருக்கக்கூடிய இந்த நியர்பை உங்களுக்கு 4/2/2025 18/7/2025 வரைக்கும் உள்ள 183 நாட்கள். அப்போ 183 நாட்கள்ன்றது மோரார்லெஸ் உங்களுக்கு 6 மாத காலங்கள் ஆகிடும். அப்போ எப்படி ஒரு மகரத்தில் சூரியன் என்ட்ரி ஆகிறப்ப, அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகிறப்ப, இதே நேரத்தில் வந்து சூரியன் எடுத்துக்கிட்டோம்னாக்க மேசத்தில் என்ட்ரி ஆகிறப்ப உங்களுக்கு யுகாதியாகும், சந்திரன் என்ட்ரி ஆகிறப்ப தமிழாண்டு வருஷப்பிறப்பு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுறோமோ, அதே மாதிரி இந்த இடத்துல உத்தராயணம் தட்சணாயனம் அப்படின்ற இரண்டு அயன காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் மகரத்தில் என்ட்ரி ஆகிறப்ப உத்தராயணம் பிறக்குது, அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகணும். அதே நேரத்தில் ஆடி மாதம்னாக்கா கடகத்தில் வந்து சூரியன் என்ட்ரி ஆகணும், அதே நேரத்தில் சந்திரன்றது மேசத்தில் என்ட்ரி ஆகணும், அதாவது அஸ்வினி 1ஆம் பாதத்தில் நுழையணும். அப்போ தட்சிணாயன காலம் பிறக்கும். அப்போ வந்து ஆண்கோள்கள் வலிமையாக இருக்கா அப்படின்னம்னாக்கா வலிமை இழந்த தன்மையில், அதாவது மாற்றுத்தன்மையில் இருந்துச்சுன்னா வலிமை இழந்த தன்மையில் இருப்பாங்க. இப்போ ஆளுமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய இந்த உத்தராயண காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இந்த தசாபுத்தியும் உங்களுக்கு இப்போ ஆண்கோள்களினுடைய தசாபுத்தி உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னம்னா மிகப்பெரிய ஆளுமை சக்தியோ அதிகாரத்தன்மையோ உங்களுடைய கான்ஃபிடென்ட்டான லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த 183 நாட்கள் எப்படி இருக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஜூலை மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை அனுபவி, இத்தகைய தன்மையில் கும்பராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட அயன பலம் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு 6ஆம் இடம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. 6 அப்படின்றது ஜாப் வைஸு இருக்கக்கூடிய பெரிய அளவில் மாற்றம் ஒன்று. கடன் வழி வரவுகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 2, 6, 10 அப்படின்றப்ப 6ஆம் பாவம் மட்டும் பிரதானமாக ஒர்க் பண்ணுது அப்படின்னம்னாக்கா, ஒன்று வியாதியை வழி செலவுகள் பண்ணுறதுக்கோ அல்லது கடன்கள் வழி வரவு வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது ஒரு தொழில் வழி ஒரு ப்ராஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகளோ அட் ப்ரெசென்ட் இருக்கும். பட் இதில் வந்து 6 தான் பிரதானமாக இருக்குது அப்படின்றப்ப கடன் வழி வரவு மற்றும் வியாதி வழி செலவு, இது அப்போ வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தான் பெறுது. இந்த இடத்துல யாருக்கான செலவு அப்படின்னு பார்க்குறப்ப தான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறப்ப, ஏன்னா இந்த 6 குடை வந்து உங்களுக்கு ரோகாதிபதினு சொல்லக்கூடிய 6ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பீப்புள் ஒன்று. கம்யூனிகேஷன்னாக்கா நீங்கள் வந்து பேசுகிற, அதாவது கைமாற்று கொடுத்து வாங்குறதோ அல்லது ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டத்துக்காக கொடுத்த பணத்தின் அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே பணத்தின் பேஸில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று. அப்புறம் உங்களுக்கு உறவினர் வழி அப்படின்றப்ப உங்களுடைய கணவனை சார்ந்த உறவினர்கள் அல்லது மனைவியை சார்ந்த உறவினர்கள் வழி பணத்தை கொடுத்துட்டு அதன் வழி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது இந்த இடத்துல 3ஆம் இடத்துல யார் 3 குடை வந்து செவ்வாய் வந்து செவ்வாய் 5ல் இருக்கிற அப்படின்றப்ப உங்களுக்கு புத்திரன் வழி தொல்லைகள், பிரச்சனைகள், அது செலவுகள் இது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ குழந்தைகள் வழி உங்களுக்கு சுப செலவு, அதெல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா சுப செலவாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறணும். இப்போ இந்த இடத்துல சுப செலவாக கன்வெர்ட் பண்ணாக்கா அவங்கள வந்து குழந்தைங்களுக்கு உயர் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளோ, ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் 3 குடை 5ல் இருக்கிறதுன்றது ஒன்று மகப்பேறு குழந்தை பேறு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு குழந்தை தான் இருக்குது அல்லது குழந்தை இல்லை அப்படின்னம்னாக்கா இரண்டாவது குழந்தை பெறுறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கு உண்டான செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள், அல்லது குழந்தைகளை ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கோ அல்லது நல்ல ஒரு கல்வியை தரதுக்கான வாய்ப்புகள், அல்லது அவங்களுடைய ஸ்கில் பேஸ் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம் ஆஃப் பீரியட் நல்லா இருக்குது. ஏன்னா 5 + 6 3 10 தான் ஒர்க் பண்ண போகுது அப்படின்றப்ப இந்த இடத்துல ஃப்யூச்சரில் 10 தான் அட் ப்ரெசண்ட்டு ரிஃப்ளெக்ட் பண்ண போகுதுன்னம்னாக்கா இந்த 10ஆம் அதிபதி இருக்கிறது 5ல் இருக்கார். அவரும் குருவோட சாரத்தில் தான் இருக்கார். குருன்றது 4ஆம் இடத்துல இருக்கார். ஒன்று உங்களுக்கு குருன்றது யார் அப்படின்னம்னா தன லாபாதிபதி. உங்கள் ஜாதகத்தில் மட்டும் குரு பலமாக இருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை, வருமானத்துக்கு பஞ்சமே இல்லை. குரு மறையாமல் இருக்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கோ அல்லது லக்னத்திற்கோ, அதிகபட்சம் லக்னத்துக்கு பார்த்துக்கோங்க, சந்திரனுக்கு வந்து அல்லது லக்னத்திற்கு குரு வந்து 3, 6, 8, 12 இருந்தாருனாக்கா நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அனுகூலமான ஆதாயம் பெறுவீங்க. ஏன்னா சந்திரனை பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு சும்மா ஒரு மயிலிறகு எடுத்து மருந்து எடுத்து அப்படி தடவுற மாதிரி தான், அது வந்து நிவாரணம் கிடையாது. அப்போ லக்னத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் இப்போ கும்ப லக்னத்துக்காரர்களுக்கு 100% பொருந்தி வரும். ஆனால் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஒரு 60-70% பொருந்தி வரும். எப்பவுமே ஜாதகத்தை வந்து ஜாதகன்றது படி, அதாவது நீங்கள் வந்து எப்பயுமே என்னன்னாக்கா ஜோதிடத்தை வந்து ராசி படி பார்க்குறத விட லக்னப்படி பார்த்துங்க. லக்னமே யாருன்னு என்னன்னே தெரியாது சிலருக்கு நிறையா. அதனால தான் ராசி நட்சத்திரம்னாக்கா பட்டுன்னு புரியும். அதனால தான் அவங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு 80% 70% மட்டும் பொருந்தி வரும். ஆனால் லக்னத்திற்கு பார்க்கும் பொழுது 100% பொருந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த நாளில் எந்த ஜோதிடர்கள் சொன்னால் கூட அந்த ஜோதிட பலன்களை பார்க்கும் பொழுது நீங்கள் எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு உண்டான ராசிக்கு, அதாவது அந்த லக்னத்துக்கு உண்டான பலன்களை பாருங்கள். இல்லை ராசிக்கு உண்டான தன்மை, எனக்கு ராசி மட்டும் தான் தெரியும், லக்னமே தெரியாது, நட்சத்திரம் மட்டும் தான் தெரியும், அல்லது ராசியும் நட்சத்திரமே தெரியாது, அல்லது ஏதோ தோராயமாக எனக்கு கண்ணில் படுறதை படிப்பேன் பார்ப்பேன் அப்படின்னம்னாக்க நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த பலாபலங்கள் பொருந்தி வருமோ அந்த ராசிக்கு உண்டான தன்மைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எப்பயுமே உங்களுடைய ராசியோ நட்சத்திரமோ தெரிஞ்சால் அதுக்குண்டான பலன்களை பாருங்கள். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக எனக்கு லக்னமே தெரியுங்க, என்னோடய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் லானா இருக்குது அப்படின்றத அதை வச்சு தான் ஒன்று அப்படின்றது சொல்லக்கூடிய தன்மை. அப்போ அந்த லக்னம் தெரியும் அப்படின்னா கும்ப லக்னத்துக்காரர்களுக்கு 100% பொருந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஜோதிடம்ல இந்த ஜோதிட கருத்தல்ல எல்லா ஜோதிட கருத்துக்களும் அப்படி தான். அப்போ இந்த ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய பலாபலன்கள் என்னென்னா, லக்னத்தை பேஸ் பண்ணி 100, சந்திரனை பேஸ் பண்ணி, அதாவது ராசியை பேஸ் பண்ணி 80-70% பொருத்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுக்கு 6ஆம் இடம் அட் ப்ரெசென்ட் ஒர்க்கிங்கும், ஃப்யூச்சரில் 10ஆம் இடம் இந்த அயனத்தில் முடிவு காலத்தில், அதாவது என்னென்னா சித்திரை வைகாசி ஆணியில் இந்த மாதிரி ஒரு 10ஆம் இடம் தான் பலமாக இருக்க போகுது. 10ன்றது உங்களுக்கு 10 கூடையும் 6ல் இருக்கார். யாரோட சாரத்தில் இருக்காருனாக்கா தன லாபாதிபதி சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட சாரத்தில். அப்போ குருன்றது யார் இந்த இடத்துலனாக்கா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நிலை கொள்கிறாரு. அது யாரோட காலில் இருக்காருனாக்கா ரோகிணியோட நட்சத்திரத்தில். அதிகபட்சம் உங்களுடைய தாயாருக்கு உடல்நலம் தொடர்புடைய இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்போ, அல்லது ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்களில் டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்போ, அல்லது சொந்தங்களில் உறவுகள்லேயே சிக்கல்கள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளோ இதுதான் நிறையா இருக்கும். ஏன்னா அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு 7ஆம் அதிபதி அது வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணல. 7ஆம் அதிபதி உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். யார்? சூரியன் ப்ளஸ் புதனோடு சேர்ந்துருக்காரு. உங்களுக்கும் உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் அவங்க எதுலையுமே உங்களுடைய பிரச்சனையில் தலையிட மாட்டாங்க. அப்போ நீங்கள் மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. அப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, எனக்கு வந்தால் ரத்தம், அந்த மாதிரி கான்செப்டில் தான் அவர் செயல்படுவாங்க, அவங்க செயல்படுவாங்க. அப்போ என்னன்னாக்கா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தான் எதிர்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன தான் உங்களுக்கு உடல் நோவாக இருக்கட்டும், உங்களுக்கு பிரச்சனையாக கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளை ஏதாவது ஏருக்கு மாறாக செய்கிற பட்சத்தில் அதை நீங்கள் உங்களுடைய ஹஸ்பண்டுக்கிட்டேயோ அல்லது உங்களுடைய ஒய்ஃபுக்கிட்டேயோ சொல்லும் பட்சத்தில் அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருந்தால் கூட உங்களுக்காக நடிப்பாங்களோ ஒழிய அது பெருசாக கேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, அதாவது நீங்கள் மட்டுமே ஹோல்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா மே மாதத்துக்கு பிறகு 4லேருந்து பகைப்பற்ற வீட்டிலேருந்து இன்னொரு பகைப்பற்ற வீடாக இருந்தால் கூட அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் அப்படின்னு சொந்த நட்சத்திரமே அந்த இடத்துல வந்துடுது. அந்த இடத்துல வரப்ப மிகப்பெரிய அளவில் அமானுஷ ஒரு மிராக்கிள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாங்க உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து குரு எப்பவுமே குருவோட பார்வை என்னன்னா இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பலம் பெறும். அப்படின்றப்ப 5ஆம் இடத்துலேருந்து அவர் உங்களுடைய 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் உங்கள் ராசிஸ்தானத்தையும் பார்வையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கான ஒரு மரியாதை, உங்களுக்கான ஒரு மதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பும், லாபங்கள் அபரிவிதமாக வர்றதுக்கான, எப்பவுமே லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கறதுன்றது மிகப்பெரிய யோகம். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு குரு அந்த வாய்ப்பை தராரு. உங்களுக்கான லக்ன பாவமோ ராசி பாவமோ உயர்வு பெறுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டி, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை, சமூகத்தில் ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்டேட்டஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள். இன்னும் சொல்லப்போனால் உயர் படிப்புக்காக வெளிநாடு போகணுன்னா கூட அந்த டைம் பீயிங் நீங்கள் போங்க, மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது இன்னொன்று தொழில் வழி மாற்றத்தை ஏற்படுத்துங்க, அது மிகப்பெரிய அளவில். ஏன்னா 10 தான் இயங்க போகுது அப்படின்னம்னா 10க்கு 9 அப்படின்றப்ப குரு 5லேருந்து 9ஆம் இடத்தை பார்வையிட போகிறாரு, 9ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை அப்படின்றப்ப உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதாயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்கள் தனஸ்தானத்துக்கு அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அப்போ திடீர் வரவு அதிர்ஷ்ட யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு பிறப்புன்றது குருவை பேஸ் பண்ணி பெரிய அளவில் ரோல் ப்ளே பண்ண போகுது. அப்படின்றப்ப குரு உங்களுக்கு தன லாபாதிபதி, சுபர் வேற. அது இன்னொன்று 5ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரங்கள். இன்னொன்று என்னென்னா உங்கள் ராசிக்கு அதே டைம் மீன்வைல் உங்களுக்கு அந்த மே மாதமே ராசிக்கே ராகு வந்துடுவார், 7ஆம் இடத்துல கேது வந்துடுவார். அப்போ காந்தர்வ திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளோ, மறுமண திருமணங்கள் எப்பவுமே 7 9 கனெக்ட் ஆனாலே மறுமண திருமணங்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இஷ்யூஸ் இது வரைக்கும் தேங்கிக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் வரன்களும் பார்த்துருக்கோம், ஆனால் முடிவு பண்ணல, முடிவு ஆக மாட்டேங்குது, முடிவு ஆகிற மாதிரி இருக்குது, பட் அது தட்டிக்கிட்டே போகுது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய மறுமண திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும், முதல் திருமணங்கள் காந்தர்வ திருமணம், காந்தர்வ திருமணங்கள் விரும்பி திருமணம் பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 6 குடை வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கப்ப உறவு வழி சிக்கல்கள் கொஞ்சம் இருக்கும், தாயார் வழி வியாதிக்கான செலவுகள் நிறைய பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் வண்டி வாகனம் தொடர்புடைய ஏதாவது விரயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது படிப்பு, குழந்தைகளுக்கான படிப்புக்கான செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது மற்றொரு குழந்தை, அதாவது இன்னொரு குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ குழந்தைக்கு குழந்தை அப்படின்றப்ப 5ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு 12ல் இருக்கார் அப்படின்றப்ப யாரோட சாரத்தில் இருக்காருனாக்கா சந்திரன் சாரத்தில் தான் இருக்காருனாக்கா குழந்தைகள் வழியும் தாய் வழியும் ப்ராப்பர்ட்டி வழியும் சில சில பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அப்போ குழந்தைகளுடைய பிரச்சனையாக அதுக்கு உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதாவது எஜுகேஷன் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதாவது டைவர்ஷன் பண்ணணும் அவங்களுக்கு. கிட்டத்தட்ட அந்த ஒரு விஷயத்துலேருந்து அவங்கள அடுத்த விஷயத்துக்கு கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கணும். அப்போ அவங்க ஏதோ ஒரு பிடிவாதம் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இலக்கை நோக்கி நகரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு அது வந்து இடையூறாக இருக்கிற மாதிரியோ அல்லது உங்களுடைய சென்ஸுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காத மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னாக்கா அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அவங்க கெஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைங்களாக இருந்தால் அடம் பிடிக்கும், கொஞ்சம் ஓரளவுக்கு அதாவது மிடில் ரேஞ்சு குழந்தைங்களாக இருந்தாங்கனாக்கா, கிட்டத்தட்ட 20+ இருந்தாங்கனாக்கா அவங்க ஃப்யூச்சரை நினச்சி நிறையா பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. அவங்க படி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி போங்க. அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமணங்கள் வந்து தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல 5 5 கூடையவன் 12ல் இருக்கார், சந்திரசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்படின்றப்ப இது எப்படி நடக்கும்னாக்கா 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் சேர்ந்து தான் அந்த 12ஆம் இடத்துல இருக்கார். உங்களை விட்டு, அதாவது பெண் குழந்தைகளுக்கு தான் அதிகமாக இந்த இடத்துல திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு வீட்டை விட்டு வெளியே போகிறது, இப்போ ஆண் குழந்தைனாக்கா இன்னொரு திருமணம் பண்ணி இங்கே வீட்டுக்கு கொண்டு வர்றது. அப்போ வீட்டுக்கு கொண்டு வர்றது அப்படின்னம்னாக்கா ஒரு பெண்ணை வந்து வீட்டுக்கு கொண்டு வர்ற மாதிரி, அல்லது பையனே வெளியே தான் இருக்கான், பையனே வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ ஜாப் வைஸ் வேறு இடத்துல தான் இருக்கானாக்கா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ உள்ளூர்லேயே இருந்துக்கிட்டு ஒரு திருமணம் பண்ணி ஒரு பெண்ணை வீட்டுக்கு கொண்டு வர முடியுமா, மருமகளை வீட்டுக்கு கொண்டு வர முடியுமானா தான் அதுக்கு தான் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் லாக் ஆகுமா ஒழிய, இல்லை பையனும் வெளியே தான் இருக்கான், பொண்ணும் வெளியே தான் இருக்க போகுது, வரக்கூடிய மருமகளும் அப்படின்றப்ப அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ தடைப்பட்ட திருமணங்கள்ன்றதை காட்டிலும் ஈஸியாக இது வரைக்கும் நான் தேடிக்கிட்டே இருந்தேன், சரியாக அமையலை, சரியாக நானும் நிறையா மேட்ரிமோனியில் நான் பதிஞ்சு பண்ணியும் பார்த்துட்டேன், பட் நல்ல வரன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாத தன்மையில் இருக்கேன், இது வரைக்கும் வரதெல்லாம் ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த ஆயன காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று என்ன சொன்னால் விரும்பி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு முன்னாடியே, அதாவது எதில் தான் மேட்ரிமோனியில் பார்த்தா கூட அவங்களே தங்களுக்குள்ளே ஷேரிங் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் ஷேரிங்னாக்கா ஐ மீன் ஓக்கலாக அவங்களுக்குள்ளே அறிமுகம் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய பர்சனல் முதற்கொண்டு அனைத்தையுமே அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறாங்க. அதனால் மறுமண திருமணங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் இந்த இடத்துல. ஏன்னா குரு வந்து 5லேருந்து அவர் 2 11 கூடியவர், 11ஆம் பாவாதிபதி மறுமணத்தை சொல்லக்கூடியது. அவர் 5ஆம் இடத்துல. அப்போ மறுமணமே என்னென்னா விரும்பி பண்ணக்கூடிய திருமணமாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல என்னென்னா திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் இருக்கும் ஒன்று. இன்னொன்று ஜாப் வைஸு உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு சுயதொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கனாக்கா அதில் பெரிய அளவில் மாற்றம் இருக்கும். வேலையில் தான் கொஞ்சம் சிக்கல் இருக்கும் இப்போ அட் ப்ரெசென்ட், அதுவும் ஒரு 3 மாதத்துக்கு மட்டும். அதுக்கப்புறம் 3 மாதத்துக்கு பிறகு வரக்கூடியது. அப்போ ஏப்ரல் மேக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலையில் பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் அப்படின்றது உங்களுக்கு வருமானம் அதிக அளவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 5ல் இருக்கக்கூடிய குரு ஒரு இது வரைக்கும் 5ஆம் இடத்துல தனித்த குருவாக இருந்தால் மட்டும்தான் புத்திர தடை இருக்கும். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு புதன் வீட்டில் இருக்கார், அந்த புதனும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல சூரியன்ட்டு சேர்ந்துருக்காரு. அப்போ நல்ல உங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யூன்யம், நல்ல ரிலேஷன்ஷிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்போ இது நாள் வரைக்கும் எனக்கு 2-3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, இன்னும் ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் நிறைய அலைஞ்சிட்டு இருக்கேன், ஐவிஎஃப்லாம் ட்ரை பண்ணுறேன், அப்படி இப்படின்லாம் நீங்கள் ஒரி பண்ணவே தேவையில்லை. இந்த இடத்துல உங்கள் ஜாதக ரீதியாக 5ஆம் இடம் பலமாக இருந்தால் ஆணுக்கு வந்து 3 4 5 பாவங்களும், பெண்ணுக்கு வந்து 5 8 9 பாவங்களும் பலமாக இருந்துச்சுனாக்கா புத்திர பாக்கியன்றது பெண்ணுக்கு 5 8 9 பாவங்கள் பலமாக இருந்தால் உங்களுக்கு புத்திர பாக்கியம்ன்றது கண்டிப்பாக உண்டு, கவலைப்பட தேவையில்லை. அது இந்த குரு பயிற்சின்றது உங்களுக்கு நிச்சயமாக பெரிய அளவில் ஒரு அனுகூலமான பலனை தர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரி பண்ணாமல் இந்த அதாவது இந்த டைம் ஆஃப் பீயிங் உங்களுக்கு பெரிய அளவில் எந்த விதமான கவலையும் இல்லாத தன்மையில் உங்களுக்கு இந்த அயன காலம் அப்படின்றது மிகப்பெரிய அனுகூலமான காலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து பதிவிட்டு அதிலே கேள்விகளையும் கேளுங்க. நான் அதிலே பதிலுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுடைய ஜாதகத்தை பற்றி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை, ஐ மீன் டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. அதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கோ அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நான் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டாக உங்களுக்கு அதே வாட்ஸ்அப் காலில் நான் அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.